ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்குறதுக்கு நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது ananda novel geetham சேனலை. சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, நீங்கள் செய்யக்கூடிய இந்த சின்ன சப்ஸ்கிரைப் எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். இன்னும் அடுத்தடுத்து நான் செய்ய வேண்டிய வேலைகளுக்கு எனக்கு இது ஒரு ஆரம்பமாக இருக்கும். நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? குட். வாங்க, நாம் அடுத்து கதை கேட்க போகலாம். சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 21. அதுவரை டிரைவர் பேசியதை கேட்டு, அடடா, இந்த ஊருக்குள்ள விஷயம் இப்படியா பரவுது? சரி போகுது போ, காசா பணமா, என்னை பற்றி நாலு வார்த்தை நல்லா பேசுகிறானுங்க, உண்மை இல்லைதான், ஆனாலும் கசக்கவா செய்யுது, காது குளிர கேட்டுட்டு போவோம் என்றுதான் கோமலவள்ளி கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் மாப்பிள்ளை வீட்டார் ரயிலில் வந்தார்கள் என்று டிரைவர் சொன்னதும் என்னது என்று அதிர்ந்து கேட்க, டிரைவர் பயந்து போய் ஏதாவது தப்பா சொல்லிவிட்டோமோ என்று அவரை பாவமாக பார்க்க, அப்போதுதான் தன் தவறு புரிந்த கோமலவள்ளி, உன்ன சொல்லலை, நான் ஏதோ கல்யாண வேலை டென்ஷன் அதில் சொல்லிட்டேன். ஆமாம், மாப்பிள்ளை வீட்டாரை முகிலன் ஒழுங்கா வரவேற்று அனுப்பி வைத்தானா என்று கேட்க, பாவம் பாவம்மா, எங்கே தம்பிக்கு நேரம் இருக்கு, அதனால் என்னைத்தான் ரயிலில் இருந்து கூட்டி போய் ஹோட்டல் பவனில் விட சொன்னாங்க என்றான். ஆஹா, பழம் நழுவி பாலில் விழுந்து அதுவும் நழுவி வாயில் விழுந்த மாதிரி இருந்தது கோமலவல்லிக்கு. இதுவரை மாப்பிள்ளை வீட்டாரை பற்றி எதுவுமே தெரியாமல் இருக்கோமே, நாளை காலை கல்யாணம், எப்படி இதை நிறுத்துவது என்று குழம்பிக் கொண்டிருந்த கோமலவல்லிக்கு டிரைவர் மாப்பிள்ளை வீட்டாரை பற்றி சொன்னதும் இருப்பே கொள்ளலை. அடடா, நீதான் கூட்டிட்டு போனியா தம்பி, ரொம்ப நல்லது. எந்த ரூம் புக் பண்ணி இருக்கானோ தெரியலையே, ஏசி ரூம் தான் போட சொன்னேன் என்று சொல்ல, ஆமாம்மா, விஐபி வந்தா தங்குற அறைதான், ரெண்டாவது மாடியில் 110ல இருந்து 11 12 அப்படிங்கிற அறை, நான் தான் லக்கேஜ் எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன் என்றான். அப்படியா, ரொம்ப நல்லதுப்பா, இதோ ஆஸ்பத்திரி வந்துருச்சு, நிறுத்து, நான் கிளம்புறேன் என்றவர் பர்ஸை எடுத்து அதிகமாக 200 ரூபாய் கொடுத்துவிட்டு, சில்லறை இல்லை, நீயே வச்சுக்க என்றவர் நடந்து உள்ளே போனார். அந்த டிரைவர் காரை எடுத்துக்கொண்டு அந்த பக்கம் போனதும் கோமலவல்லி சிரித்து கொண்டே வெளியே வந்தவருக்கு கிடைத்தது ஆட்டோதான். அதில் ஏறி பறந்தார். மருத்துவமனை உள்ளே கூட அவர் போகவில்லை. அப்ப அவர் கால்வலி போச்சே, போயே போச்சே, கோயிண்டே is Khan. வேற என்னத்தங்க சொல்றது? கோமலவல்லி கோமலவல்லி ஹாலில் புன்னகையை அடக்கி கொண்டு கம்பீரமாக சோஃபாவில் அமர்ந்திருந்தார். யாத்விகாவிற்கு புதுச்சேலை கட்டி லேசான அலங்காரம் பண்ணி பாட்டியின் 1-2 சங்கிலிகளை போட்டுவிட்டு அவளுக்கு சடங்கு சுற்றணும் என்று பாட்டி அருக்காணி கிட்ட சொல்ல, தெரியுதுமா, ஆனா உங்க மருமகள் ஹாலில் சோஃபாவில் உட்கார்ந்து இருக்காங்க. நியாயமா பார்த்தா தாய்மாமன் மகள் தான் சடங்கு சுற்றணும், இல்லை என்றால் தாய்மாமா மனைவி சுற்றணும். இவங்களை பற்றி தெரியும் தானே? ஐயா கிட்ட சொன்னீங்க தானே? ஆமாம் சொன்னேன், ஆனால் அவனை இன்னும் காணோமே என்று பாட்டி பதறினார். ஏன் கவலைப்படுறீங்க? ஐயாவுக்கு ஏகப்பட்ட வேலை, அவர் வராவிட்டாலும் எல்லா ஏற்பாடும் பண்ணுவார் என்றாள் அருக்காணி. சற்று நேரத்தில் உறவு பெண்கள் 10 பேர் வீட்டிற்குள் கூட்டமாக உள்ளே வந்தார்கள். அவர்களை பார்த்ததும் கோமலவல்லிக்கு முதலில் கோபம்தான் வந்தது. ஆனால் வெளிக்காட்ட முடியாதே. என்னதான் பணம் காசு இருந்தாலும் அங்காளி பங்காளிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. நாளைக்கு நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் அவங்க வேணும். கோவில் குளம் இப்படி போகும்போது பொதுவாக இருந்துதான் எதையும் செய்யணும். இன்று இவர் முகத்தை தூக்கி கொண்டு பேசாமல் போனால் நாளைக்கே ஏதாவது ஒரு விஷயத்தில் பங்காளிகள் வரவேண்டி இருக்கும். அப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு வராம இருந்து விடுவார்கள். இந்த ஊரில் இன்னும் பழைய சடங்கு சம்பிரதாயங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்று. எனவே சும்மா ஒப்புக்காக அனைவரையும் வரவேற்று சமையல்காரம்மாவிடம் சொல்லி காப்பி கொண்டு வந்து கொடுத்தார்கள். பிறகு வயதான பெண் ஒருவர், என்ன கோமலம், சடங்கு சுத்தலாமா என்று கேட்க, தாராளமா செய்யுங்க என்றார் கோமலம். அப்ப நீயும் வா என்று அவரை பிடித்து இழுக்க, அக்கா என்ன விடுங்க, நீங்க செய்யுங்க, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. நம்ம வம்சத்துல மூத்தவர் பொண்டாட்டி நீங்க, எத்தனையோ முறைகள் செய்திருக்கீங்க, நீங்களே செய்யுங்க என்றார் கோமலம். நல்லா சொன்னாய் கோமலம், அக்கா செய்த சடங்கு கல்யாணம் ஆகா ஓகோன்னு இருப்பாங்க, நாமளே பார்த்துருக்கோமே. ஏதோ கால கிரகம் பத்மகலா அப்படி போயிட்டா. இப்ப அவள் மகள் கல்யாணம் முறைப்படி நாமளே செய்து வைக்கிறோம், அமோகமா இருப்பா பாருங்க என்றார். ஆமா ஆமா, கல்யாணம் ஆனால் தானே அவள் நல்லா இருக்கிறதும் இல்லாம போறதும் என்று தனக்குள் சிரித்து கொண்டாள் கோமலம். வந்தவர்கள் கோலம் போட்டு விளக்கேற்றி எல்லா ஏற்பாடும் செய்துவிட்டு இருக்கும்போது முகிலன் வந்தான். வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில் கம்பீரமாக இருந்தான். வா வா முகிலா, உனக்காகத்தான் காத்திருக்கிறோம், போ போய் அந்த பெண்ணை அழைத்து கொண்டு வா என்றார் ஒரு பெண். அவனுக்கும் பழக்க வழக்கம் தெரியும் தானே. அந்த பெரியம்மா ஒரு மாலையை எடுத்து அவன் கையில் கொடுக்க அதை வாங்கி கழுத்தில் போட்டுக்கொண்டவன் இன்னொரு மாலையை எடுத்து யாத்விகாவின் கழுத்தில் போட்டான். அந்த நொடி அதிர்ந்த யாத்விகா அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் நின்ற கோலம் கண்டு அவனுக்கு சங்கடமாக இருந்தது. என்னத்தா ஒரு மாதிரி பார்க்கிற என்று அந்த பெரியவர் கேட்க, இவங்க இவங்க ஏன் மாலை போட்டாங்க என்றாள் திக்கி திணற.
இதுதாம்மா எங்க பழக்கம். தாய்மாமன் இருந்தா அவர் போடுவாரு, அவர் இல்லை என்றால் மாமன் மகன்தான் மாலை போட்டு மனைக்கு கூட்டி வரணும் என்றார். ஏனோ யாத்விகாவிற்கு மனம் ஒத்துக்கொள்ளவில்லை. அது எப்படி மாலை போடுபவன் தானே கணவன்? முதன் முதலில் இவர் கையால் மாலை வாங்கி கொண்டு எப்படி இன்னொருத்தரை திருமணம் பண்ண முடியும்? முகிலனுக்கு அப்படி எதுவும் இல்லை. அவன் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவன். அவனுக்கு எல்லா பழக்க வழக்கமும் சம்பிரதாயங்களும் தெரியும். எனவே அதை அவன் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. முகிலன் ஒரு கர்ச்சிப்பை அவள் கையில் கொடுத்து அதன் ஒரு முனையை அவளை பிடிக்கச் சொல்லி மறுமுனையை இவன் பிடித்து கொண்டு அவளை அழைத்து கொண்டு மனைக்கு கூட்டி வந்தான். கோலம் போட்டு நடுவில் மணப்பலகை போட்டு இருந்தது. இதில் ஏறி நில்லுதாயி என்றார் ஒருத்தர். அவள் அதில் ஏறிய பின்தான் முகிலன் கர்ச்சிப்பை வாங்கி கொண்டு தள்ளி நின்றான். முதன் முதலில் அவன் யாத்விகா கழுத்தில் மாலை போட்டதை கண்ட யோகவல்லி பாட்டி, இவன் மட்டும் யாத்விகாவை கல்யாணம் பண்ண ஒத்துக்கொண்டிருந்தால் எனக்கு எவ்வளவு நிம்மதியாக இருந்திருக்கும். ஜோடி பொருத்தம் பிரமாதமா இருக்கு. இதையே தான் அங்கே நின்ற பெண்கள் அனைவரும் தங்களுக்குள் சொல்லிக் கொண்டார்கள். பாரே, முகிலனுக்கும் இந்த பெண்ணுக்கும் நல்ல பொருத்தமா இருக்கு. பேசாம இவனே இந்த பெண்ணை கட்டி கொண்டால் நன்றாக இருந்திருக்கும். யார் தலையில யாருன்னு என்ன எழுதியிருக்கோ நமக்கு என்ன தெரியும்? கடவுள் போட்ட முடிச்சை நாம மாற்ற முடியாது. இப்படித்தான் பேசினார்கள். இது முகிலனின் காதிலும் விழுந்தது. அவன் பாட்டியை பார்க்க பாட்டியின் பார்வை அதையே சொல்ல, என்னடா இது வம்பா போச்சு என்று அவன் தனக்குள் நொந்து தனக்குள் நெளிய, விடு முகிலா, நாளை காலையில் இவள் இன்னொருத்தன் பொண்டாட்டி ஆகி விடுவாள், பிறகு என்ன உனக்கு என்று பாட்டியை பார்க்காமலே நின்று கொண்டான். பிறகு யாத்விகாவிற்கு முறைப்படி சடங்கு செய்தார்கள். எல்லாம் முடிந்ததும் திரும்ப வாப்பா முகிலா, கூட்டி போய் விடு என்றார். முகிலன் கர்ச்சிப்பை முன்பை போல் கொடுக்க வாங்கியவள் அவன் பின்னே சென்றாள். நல்ல விதமாக சடங்கு முடிந்ததும் அதற்குள் அருக்காணி டைனிங் டேபிளில் சாப்பாடு பரிமாற தயாரானாள். முகிலன் வரும்போதே வந்த உறவுகளுக்கு தன் ஹோட்டலில் இருந்து உணவு கொண்டு வந்து விட்டதால் விருந்து தொடங்கியது. குடும்பத்தார் யாரும் வெளியே வரவே இல்லை. கோமளவல்லி சடங்கு ஏற்பாடு நடக்கும் போதே உள்ளே போய்விட்டார். அவரை பொறுத்தவரை நடக்காத திருமணத்துக்கு எதுக்கு சடங்கு சம்பிரதாயமெல்லாம் என்பதுதான். ஆனால் கோமளவல்லிக்கு தெரியலை. மனிதன் நினைப்பதை எல்லாம் கடவுள் செய்துவிட மாட்டார். அவரவர் விதிப்படிதான் நடக்கும். யாத்மிகா திருமணத்தில் கோமளவல்லி முக்கியமான கேரக்டர். அவள் மூலம்தான் கடவுள் அனைத்தையும் செய்கிறார். இதில் நாம தான் எல்லாம், என்னால் தான் எல்லாம் நடக்கிறது என்று காட்டிக்கொள்கிறோம். விருந்து முடிந்து அனைவரும் பாட்டி கிட்ட நாளை திருமணத்திற்கு வந்து விடுவதாக சொல்லி விடைபெற்று சென்றார்கள். முகிலனும் கிளம்பிவிட்டான். போகும் முன் நாளை காலை நான் கார் அனுப்புகிறேன் பாட்டி, கிளம்பி வந்துருங்க என்று சொல்லிவிட்டுத்தான் போனான். உடை மாற்றி சாப்பிட்டு விட்டு படுத்த யாத்விகாவிற்கு தான் ஏனோ மனம் அலை பாய்ந்தது. இதுவரை முகிலனை பற்றி அவள் நினைக்க கூட மாட்டாள். காரணம் அவன் கெடுபிடி. அவளை நன்றாக நிமிர்ந்து கூட அவன் பார்த்தது இல்லை. இவளாவது தோட்டத்தில் நின்று அவன் யாருடனாவது பேசிக் கொண்டிருக்கும் போது இவள் அவனை நன்றாக பார்த்திருக்கிறாள். கிட்ட நெருங்கினால் தான் பயம் வந்துவிடும். ஆனால் இப்போது அவன் அவள் கழுத்தில் மாலையிட்டதை பார்த்ததும் அதிர்ந்துதான் நின்றாள். எல்லாரும் அதை இயல்பாக எடுத்துக்கொண்டாலும் அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவள் பார்த்த திருமணங்களில் மாப்பிள்ளைதான் பெண்ணிற்கு மாலை போடுவார், கைப்பிடித்து அழைத்து போவார். இங்கே வேறு மாதிரி என்கிறார்கள். அவளால் எதையும் யோசிக்க முடியவில்லை. மேலும் இன்று ஏனோ தாய் தந்தையின் நினைவும் அதிகமாக வந்தது. பெரியப்பா அமைதியாக நடந்தவற்றை வேடிக்கை பார்த்தார். அவருக்கு மொழி புரியாததால் வெறும் பார்வையாளராக இருந்தார். அவரை பொறுத்தவரை இதெல்லாம் தம்பி மகளுக்கு செய்வது பெருமையாகத்தான் இருந்தது.